ஒரு சாட்சியாக நிறுத்தினதுக்காக கோடான கோடி ஸ்தோத்திரங்களும் நன்றிகளையும் ஏறெடுக்கிறேன். அந்த பாஸ்டிங் ப்ரேயரில் இருபத்தி ஒரு நாள் பாஸ், இன்னைக்கு இருபத்தி ஓராவது நாள். பதினெட்டு நாள் நான் வந்து கலந்து கொள்ள கர்த்தர் கிருபை செய்தார். எனக்கு வந்து ரொம்ப ஒரு பலவீனம், மூணு மாசமா எனக்கு சரியாக தூக்கமே இல்லை. நல்ல ஒரு நல்லா தூங்கி எழுந்த ஒரு ஃபீலே இல்லாமல் ரொம்ப ஒரு கஷ்டம். எனக்கு காலையில் டைமில் எழுந்து ரொம்ப ஒரு கால் அப்படியே மறுத்து போயிட்டு ரொம்ப ஒரு இதுவாக கஷ்டமாக இருந்தது. ஆனால் ஆண்டவர் சமூகத்தில் வந்து அவ்வளோ பலவீனம் இருந்தாலும் எனக்கு டயர்ட்னஸ்ஸு அப்படியே தலை சுற்றுற மாதிரி எல்லாமே இருந்தது. ஆனாலுமே நான் வைராக்கியமாக நம்ம போய் ஜெபிக்கணும், தேசத்துக்காக, முக்கியமாக தேசத்துக்காக சபைகளுக்காக ஜெபிக்கணும்னு சொல்லிட்டு என் மனசில் ரொம்ப வாஞ்ச ஆண்டவர் சமூகத்திலேருந்து சொல்கிறேன். இந்த தேசத்துக்காக சபைகளுக்காக தான் ஜெபிக்கணும், நம்ம எப்படியா வைராக்கியமாக போய் ஜெபிக்கணும்னு சொல்லிட்டு நான் வர கர்த்தர் கிருபை செய்தார். என் தடைகளை உடைத்தார். அவ்வளோ பலவீனம் இருந்தாலும் எனக்கு ஆண்டவர் வர எனக்கு உதவி செய்தார். நான் வந்து இங்கே ஜெபிச்ச அண்ணா ரெண்டு நாளுக்கு முன்னாடி வந்து என்னாலே தாங்க முடியாமல் தேவ சமூகத்தில் அழுதுட்டேன். அப்பா எனக்கு தூக்கமே வரலையப்பா, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, தூங்காத ஒரு மாதிரி இருக்குப்பான்னு அழுதேன். ஆனால் இந்த மூணு நாள் ஓரளவு நல்லா தூங்க கர்த்தர் கிருபை செய்திருக்கிறாரு. இன்னும் நல்ல நித்திரை வர பண்ணணும். நாங்கள் ஜெபித்த ஜெபங்களுக்கெல்லாம் ஆண்டவர் ஆம் என்று அமேன் என்று பதில் தரணும். இந்த தேசத்தை ஆண்டவர் ரட்சிக்கணும். சபைகள் எல்லாம் எல்லா விசுவாச பிள்ளைகளை பரிசுத்தத்தினால் நிரப்பணும் ஆண்டவர். அதுதான் எனக்கு ரொம்ப எனக்கு கஷ்டம். அது மட்டும்தான், எல்லாரும் நல்லா பரிசுத்தமாக மாறணும், தேவனுக்கு பிரியமாக இருக்கணும். அதுதான் என்னோட பொண்ணோ பொருளோ வீடோ மாளி கூட நான் ஒரு நாள் இங்கே ச சர்ச்சில் வந்து கேட்கல, இது மட்டும்தான் கேட்டேன். கர்த்தர் அப்படியே செய்வாருன்னு தேவனை விசுவாசிக்கிறேன். கர்த்தர் கிரியை செய்து கொண்டிருக்கிறார். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென்.